நாங்கள் வந்தது நோக்கம் குறிக்கோள் என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு மீன்பிடி அந்த தூண்டில் வலை ஏற்படுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். ஏன்னா எங்கள் தருவைகுளம் கிராமம் வந்து முழுக்க முழுக்க கடலை மையப்படுத்திய ஒரு தொழில். ஏன்னா எல்லாருமே அந்த கடல் தொழில் செய்கின்ற ஒரு பாமர மக்கள். இப்போ என்னென்னா, இப்போ ஒவ்வொரு முறையுமே ஒரு போட் கட கரைக்கு வந்துட்டு திரும்ப கடலுக்கு போக முன்னாடி குறைந்தபட்சம் ஒரு பதினாயிரம் ரூபா குறைந்தபட்சம், அதுக்கு மேலேயும் செலவு வரலாம். அந்த போட்டில் ஏகப்பட்ட சேதம் ஏற்பட்டு ஒவ்வொரு முறையும் அநியாயமாக தேவையில்லாமல் ஒரு பதினாயிரம் ரூபாய் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து அமைச்சரை பார்த்து ஒரு தூண்டில் வலை வேணும் அப்படிங்கிறதுக்காக பேச வந்தோம். இப்போ இருக்கிற எல்லா மக்களுமே யாரையும் கட்டாயப்படுத்தி வாங்க அப்படின்னு யாரும் சொல்லலை. எல்லாருமே தன்னெழுச்சியாக அவங்கள, ஏன்னா அது வந்து ஒரு அடிப்படை தேவை. எங்கள் தருவைகுளம் கிராமம் வளரணும், மக்கள் வசிக்கணும்னா கண்டிப்பாக இது ஒரு அடிப்படை தேவை. இந்த ஒரு தூண்டில் வலை வந்து அது இல்லாமல் நிச்சயமாக அடுத்த தருவைகுளம் கிராமத்தை வந்து யோசித்தே பார்க்க முடியாது. ஏன்னா மக்கள் முழுக்க முழுக்க அந்த ஒரு தொழிலை மையப்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே பல முறை வந்து சங்க மீனவ சங்கங்கள், ஊர் கடலைக்காரங்க மற்றும் ஒரு சில வந்து தனிப்பட்ட பார்த்தோம். இது வந்து முழுக்க ஊர் கடலைக்காரர்கள், மீனவ சங்கங்கள், பெண்கள், பணிக்குழு, பெண்கள் அமைப்பு எல்லாருமே சேர்ந்து பார்க்க வந்துடும். அப்போ வந்து கண்டிப்பாக இந்த ஒரு வருகின்ற நோக்கம் ஒரு வீரியம் அரசுக்கு தெரியும் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அவ்வளோ எழுச்சியாக இருக்கிறாங்க. இப்பவுமே வந்து எதுவும் போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன சிந்தனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இன்னைக்கு வந்து அமைச்சர் நல்லா பண்ணுவாங்க, நிச்சயமாக செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையாக வந்தோம். இன்னைக்கு அமைச்சர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்கள் இப்போ வந்து பார்த்துட்டு முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும், ஒரு நாலஞ்சு பேராச்சும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். சார் இப்போ ஒரு கண்டிப்பாக நாங்கள் இந்த ஒரு வாரத்தில் ஒரு நல்ல செய்தி கொடுக்குறோம், கண்டிப்பாக அமைச்சரை முதலமைச்சரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நாங்கள் அதுக்கு அடுத்து மக்கள்கிட்ட பேசிட்டு ஊரெல்லாம் சேர்ந்து பேசி அடுத்த கட்ட முடிவு கண்டிப்பாக தெரிவிப்போம்.
போராட்டம் நடத்துறதா தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் அமைச்சர் அமைச்சர் நம்ம ஊர் மேலே
அண்ணா முதல்ல சொல்லுங்கண்ணே. முதல்ல முதல்ல முதல்ல
அமைச்சர் வந்து போராட்டம் நடத்துறதா தான் இருந்தோம். ஆனால் அமைச்சர் தருவு குளத்துக்கு மேலே கொஞ்சம் அக்கறை உள்ள நபராக இருக்கிறதுனால அவரை மீண்டும் ஒரு முறை பார்த்துருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனவே இப்போதைக்கு போராட்ட அறிவிப்பு இல்லை. நன்றி.